ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. சென்னை எண்ணூருக்கு சற்று தொலைவில் காட்டுப்பள்ளின்னு ஒரு சின்ன கிராமம் இருக்குது. அது ஒரு தீவு. அந்த கிராமத்துக்கு தரை மார்க்கமாக போக முடியாது. கடலில் 1 கிலோமீட்டர் தூரம் படகுல தான் அங்கே போகணும். ஒரு சமயம் பரமாச்சாரியார் தன்னோட பரிவாரத்தோட அங்கே தான் முகாமிட்டு இருந்தார். படகுல போய் பக்தர்கள் அவரை தரிசனம் பண்ணிட்டு வருவா. ஒரு சமயம் ஒரு பக்தரோட தங்கைக்கு உடம்பு மனசு ரெண்டுமே பாதிக்கப்பட்டிருந்தது. எதையுமே சாப்பிடாம பிரம பிடிச்ச மாதிரி இருப்பா. அந்த பக்தர் தன்னோட தங்கையை அழைச்சிண்டு குடும்பத்தோட காட்டுப்பள்ளி கிராமத்துக்கு போனார். பெரியவாளை தரிசனம் பண்ணினார். தன்னோட தங்கையோட உடல்நிலையை பற்றி பெரியவா கிட்ட மெதுவாக சொன்னார். எல்லாத்தையும் கேட்டதுக்கப்புறம் பெரியவா அவர் தங்கையை பார்த்தார். அதுக்கப்புறம் அவரோட பார்வை அவரோட குடும்பத்தார் பக்கமும் திரும்பித்து. மகானோட கண்களோட ஒளி விசேஷமே எல்லா நோய்களையும் போக்கிடுமே. மகான் கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துட்டு அப்புறம் பேச ஆரம்பிக்கிறார். அவளை தினமும் திருமுருகாற்றுப்படை படிக்க சொல்லு, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னார். அவளுக்கு அதிகம் படிக்க தெரியாதே அப்படின்னு அந்த பக்தர் சொன்னார். அதனால் என்ன, தெரிஞ்ச வரைக்கும் படிக்க சொல்லு, இல்லைன்னா யாராவது தெரிஞ்சவாளை படித்து காட்ட சொல்லு. திருமுருகாற்றுப்படை பாடல்கள் அவ காதில் விழுந்தா போகிறோம் அப்படின்னு சொல்லி தன்னோட கையை உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ணினார். அவ எல்லாரும் நமஸ்காரம் பண்ணிட்டு மகான் கிட்ட விடை பெத்துண்டு கிளம்ப முயற்சிக்கிறா. கொஞ்ச தூரம் வந்த உடனே மடத்தோட ஆட்கள் அவளை கூப்பிடுறா. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு பெரியவா உத்தரவு போட்டிருக்கார் அப்படின்னு சொன்னார். அந்த மாதிரி ஒரு தீவில் எதுவுமே சாப்பிட கிடைக்காது. இவாளும் ஊருக்கு போய் தான் சாப்பிடணும். இது அந்த மனித தெய்வத்துக்கு தெரியாதா என்ன? தன்னோட பக்தர்களை எப்போது அவர் பட்னியோடு திருப்பி அனுப்பியிருக்கார்? அவ குடும்பத்தோட வடபாயச சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஊருக்கு திரும்பினா. மகான் சொன்ன மாதிரியே அந்த பெண்ணுக்கு திருமுருகாற்றுப்படை புத்தகத்தை கொடுத்து படிக்க சொன்னா. ஒரே மாசம்தான் அவ பூர்ண குணமடைஞ்சிட்டா. மனக்கோளாறு முழுசா போய் இயல்பு நிலைக்கு அவ வந்தது காஞ்சி மகானோட அருள்தான்கிறார் அந்த பக்தர். அவர்கிட்ட பரிபூர்ண சரணாகதி அடைஞ்சவாளை அவர் என்னைக்குமே மறந்ததும் இல்லை, கைவிட்டதும் இல்லை. அவர் பாதார விந்தங்களை வணங்கி வழிபடுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி.